ஒப்பற்ற அந்த ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக. எந்த ஒரு சமூகம் வரலாற்றை தெரிந்து கொள்கிறதோ அந்த சமூகம்தான் வரலாறு படைக்க முடியும் என்ற அடிப்படையில் Yarbath என்ற ஆவணப்படத்தை உங்கள் முன்னிலையிலே சமர்ப்பிக்கின்றேன். இந்த ஆவணப்படத்திலே ஏர்வாடியை பற்றிய, அதாவது ஏர்வாடி எப்படி தோன்றியது, ஏர்வாடியினுடைய மூல பெயர் என்ன, ஏர்வாடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சாதனையாளர்கள், ஆளுமைகள் யார் யார் என்பதை பற்றியெல்லாம் ஆதாரபூர்வமாக பல தகவல்கள் இந்த ஆவணப்படத்திலே பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. இந்த ஏர்வாடி என்ற நமது ஊரானது பல வரலாறுகளுக்கும் பல பெருமைகளுக்கும் சொந்தமானது. இப்போ நம்ம ஊரை எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்வி, கலாச்சாரம், இலக்கியம், கொடை என எல்லாத்துலேயும் எல்லா துறைகளையும் நமது ஊர் மக்கள் மிகச்சிறந்த அளவில் புகழ்பெற்று கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஊர் அளவில் மட்டுமல்ல, இந்த ஏர்வாடி என்ற அளவில் மட்டுமல்ல, அவருடைய சாதனைகள் இந்த உலக அளவில், உலகத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்படுற ஒரு சாதனையாக நமது ஊர் மக்களுடைய சாதனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஆளுமைகளையும் சாதனையாளர்களையும் பற்றிய அந்த தகவல்கள் எல்லாம், அந்த தகவல்களை நாம் பார்க்கும் பொழுது அந்த தகவல்கள் நம்மை ஆச்சரியத்தின் விளிம்பிற்கே இட்டுச் செல்கின்றன. அந்த வேர்களை தேடிய ஒரு வரலாற்று பயணம்தான் இது. மேலும் இந்த ஆவணப்படத்திற்காக உதவிய நண்பர்கள் மற்றும் பல தகவல்களை தந்து உதவிய சமூக ஆர்வலர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தரணி போற்றும் தாமிரபரணியை தாயகமாக கொண்ட நெல்லை சீமையிலிருந்து 38 கிலோமீட்டர் தொலைவிலும், பாரதத்தின் பாதமாம் குமரியிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவிலும் பாண்டிய நாட்டின் பெருமையையும் சேர நாட்டின் சிறப்பையும் ஒரு சேர பெற்று அமைந்த ஊர்தான் ஏர்வாடி. வீரராகவ சதுர்வேதி மங்கலம், லட்சுமி நரசிங்கபுரம், இஸ்லாமியர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி என்பதை குறிக்கும் புலி அஞ்சு வண்ணம் என பல பெயர்களால் அழைக்கப்பட்டு இறுதியாக ஏர்வாடி என்ற வரலாற்று சிறப்புமிக்க பெயரை பெற்றது. இவ்வூர் தோன்றி சுமார் 1300 வருடங்கள் ஆகின்றது. பல வரலாற்று ஆய்வாளர்களின் கூற்றுப்படி சுமார் 1000 வருடங்களுக்கு முன்னால் மதீனாவில் எர்பாத் என்ற நகரிலிருந்து நீதியை நிலைநாட்டுவதற்காக இந்தியாவிற்கு வருகை தந்து பின்னர் பாண்டி நாட்டில் சிறப்புமிக்கதோர் ஆட்சி புரிந்த மகான் சையது இப்ராஹிம் ஷா அவர்களின் படை தளபதியான ஷேக் சையது பத்தாஸ் அப்பா அவர்கள் இங்கு வருகை தந்து இந்த ஊருக்கு வைத்த பெயர்தான் எர்பாத். பின்னர் அது மருவி ஏர்வாடி என்றானது. இதை போன்றுதான் மகான் சையது இப்ராஹிம் ஷா அவர்கள் வாழ்ந்த ஊருக்கும் ஏர்வாடி என்ற பெயர் ஏற்பட்டது. நமது ஊரான ஏர்வாடியை பாண்டியர்களும் சேரர்களும் ஆண்டதாக வரலாறுகளில் காணப்படுகின்றது. பாண்டியர்களுக்கும் சேரர்களுக்கும் இடையே பனகுடியில் நடைபெற்ற போரில் ஏர்வாடி பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள் என்கிறது வரலாறும் கல்வெட்டுகளும். அரிய பல மூலிகைகளும் அரிய பல விலங்குகளும் நிறைந்த தென்பொதிகை தென்றல் தாலாட்டும் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அழகாக அமைந்த ஊர்தான் ஏர்வாடி. ஊரினுடைய அமைப்பு எந்த ஊருக்கும் இல்லாத சிறப்பான அமைப்பை பெற்றிருக்கின்றது. கேட் ஆஃப் ஏர்வாடி, ஏர்வாடியின் நுழைவு வாயில் என்று சொல்லும் அளவிற்கு எந்த திசையிலிருந்து ஊருக்குள் நுழைந்தாலும் கம்பீரமாக காட்சி தரும் உச்சி பொத்தை.
வெளிநாடுகளிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் வரும் ஊர்வாசிகளுக்கு ஏர்வாடி வந்துவிட்டது என்று ஆனந்தப்பட வைப்பதும் இந்த உச்சி பொத்தை தான். ஏர்வாடியின் அடையாளமாகவே இது அமைந்திருக்கின்றது. சுமார் 8.4 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஏர்வாடியில் 63க்கும் மேற்பட்ட தெருக்களும் 2011ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி 18,000க்கும் மேற்பட்ட மக்களும் வசித்து வருகின்றனர். ஆர்கிடெக்சர்களும் என்ஜினியர்களும் இல்லாத காலகட்டத்தில் ஒவ்வொரு தெருக்களும் ஆற்றில் சென்று முடியும்படியும் அந்த ஆற்றங்கரையை ஒட்டியபடி அமைந்துள்ள பள்ளிவாசல்களும் என எந்த ஊரிலும் இல்லாத சிறப்பான கட்டமைப்பை வடிவமைத்து உள்ளனர் நமது முன்னோர்கள்.
அதே நேரத்தில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டால், அந்த ஊரினுடைய அமைப்பு. அந்த காலத்தில் ஏதுமே இன்ஜினியரு, ஒரு இன்ஜினியரும் கிடையாது. கல்வி அறிவு இல்லாதவங்க தான், படிப்பு இல்லாதவங்க தான், கொத்தனார் தான், மேஸ்திரின்னு சொல்லுவாங்க. வந்து இந்த ஊருடைய அமைப்பை பாரு, என்ன எவ்வளோ அழகாக அமைச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவங்களையெல்லாம் நம்ம பாராட்டணும். எப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு தெருவும் வந்து ஆற்றுல போய் சேர்ற மாதிரி அதில் படிக்கட்டுகள், குளித்துறைன்னு சொல்லிட்டு படிக்கட்டுகளை அமைச்சு குளிக்கிறதுக்கு துறை அதுக்கு தான் குளித்துறை, குளிக்கிற இடம் மாதிரி அந்த மாதிரி ஆக்கி எல்லா தெருவுக்கும் அந்த மாதிரி அமைப்புகளை அமைச்சு ஒவ்வொரு தெருவுக்கும் இடைவெளி வந்து சந்து முடுக்கு, அந்த முடுக்குகளில் குப்பை கூளம் கொட்டுறதுக்கு கொள்றதுக்கு ஜனங்கள் போக்குவரத்துக்கு இப்படியெல்லாம் அமைப்பு போட்டு ஸ்கீம் போட்டு என்ன அழகான முறையில் செஞ்சுருக்காங்க. அவங்க என்ன இன்ஜினியராக படிச்சுட்டு வந்தான். இப்போ என்னன்னு கேட்டோம்னா, இன்ஜினியர் வந்தான்னு சொன்னோம்னா வருஷக்கணக்காகும், இந்த மாதிரி அமைக்கவும் முடியாது. வருஷக்கணக்காகவும் அவன் அந்த இது கேமரா அது இதெல்லாம் வச்சு படம் எடுத்துக்கிட்டு ஸ்கெட்சு போட்டு பார்த்து எடுக்கிறதுக்குள்ள அவன் அமைப்பு போடுறதுக்குள்ள தடம் கடமெல்லாம் போடுறதுக்குள்ளால வருஷக்கணக்காயிடும் ஒரு கிராமத்தை உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த காலத்தில் ஏது வந்து இன்ஜினியர் ஒன்றுமே தெரியாத ஜனங்களும் இருந்தாங்க. அவன் என்ன அழகாக அமைச்சிருக்கான் பாரு ஊரை வந்து. எந்த ஊர்லேயும் நம்ம அப்படி இந்த மாதிரி இது பார்க்க முடியாது. ஒவ்வொருத்தரும் அந்த ஆற்றில் தான் பயிர் சேரும்.
வளமும் அழகும் செழிப்பும் நிறைந்த நம்பியாறு கொடுமுடியில் உற்பத்தியாகி திருக்குறுங்குடி வழியாக ஏர்வாடியில் பாய்கிறது. இந்த நம்பியாறு ஒரு காலத்தில் ஏர்வாடி மக்களின் வாழ்வாதாரமாக இருந்து வந்தது.
இந்த ஆறு வந்து நான் அறிய வந்து தண்ணி வத்துனதாட்டு நான் பார்க்கவே இல்லை என்னுடைய ஆயுசுக்கு வந்து. அதே நேரத்தில் இந்த ஆறுகள் வந்து எப்படின்னு கேட்டோம்னா ரொம்ப சுத்தமாட்டு கிடக்கும். அந்த மணல் வந்து எப்படின்னா கடற்கரை பீச்சுகளில் எப்படி மணல் இருக்குமோ அந்த மாதிரி மணல் ஒரு பகுதியில் மணலும், இன்னொரு பகுதியில் பார்த்தா புல்வெளி, அழகான புல்வெளி மாட்டு இருக்கும். ஒரு குப்பையோ கூளமோ எந்த விதமான கழிவோ அதில் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் நம்ம ஊர் மக்கள் வந்து பெரும்பாலும் பிழப்பு தேடி போகிறவங்க கொழும்பை தான் நம்பி இருந்தாங்க அன்னைக்கு. 100க்கு 90, 98% கொழும்பு, ஒரு சில பேர் ரெங்கோன். ரெஸ்ட்டில் அவங்க ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷம் அங்கே கொழும்புல இருந்துட்டு அந்த சபராளிகள் இங்கே வரப்போகும்போது என்ன தெரியுமா செய்வாங்க, சாயந்தர நேரத்தில் ஒரு ஓய்வு நேரங்களில் காத்தார போயிட்டு வரோம்னா பீச்சுக்கு போகிற மாதிரி ஆற்று மணலில் தான் போய் உட்காருவாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் ஆறு வந்து. இந்த ரேடியோ நிலையம் முன்னெல்லாம் எப்படி இருந்துச்சு தெரியுமா அந்த எங்கள் இடம்? இந்த பொத்த மணல்னு சொல்லுவாங்க, ஆறாந்தருக்கு நேராக தெற்க பொத்த மணல்னு. இதில் பார்த்தா எந்த நேரமும் அவன் ஆளுங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கும். எல்லாமே சபராளிகள் தான், கொழும்புல இருந்து வந்தவங்க தான். பிழைக்கிறது போகிறது அங்கே தான் போவாங்க, வேறு எங்கேயும் கிடையாது. வந்து அவங்களெல்லாம் வந்தால் அந்த மணல் பொத்த மணலில் தான் உட்காந்துருப்பாங்க. பொத்த மணல்னா எவ்வளோ உயரத்துக்கு இருக்கும், அந்த ஒரு திண்டு மாதிரி இருக்கும். இந்த பாலைவனத்தில் எப்படி மணல் இருக்குது அதே மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு கிடக்கும் அந்த மணல் வந்து அப்படி. அதில் நிலா காலங்களில் அதில் சடுகுடெல்லாம் விளையாடுவாங்க. அந்த மணலில் பசங்கள்லாம் சேர்ந்து சடுகுடெல்லாம் விளையாடுவது உண்டு. நம்ம ஊரில் கை காட்டிக்கிட்ட இருந்து கிழக்க சிறுமணஞ்சி வரைக்கும் ஃபுல்லாக குடிக்காது அந்த காலத்தில்.
ஆற்றோரமாக அமைந்த வெற்றிலை கொடிக்கால்களும் ஆற்றை ஒட்டியபடி அமைந்த ரேடியோ மைதானமும் அன்றாட செய்திகளை கேட்பதற்கு மட்டுமல்ல, பொதுக்கூட்ட திடலாகவும் பயன்பட்டது. இப்படி ஆற்றையும் அதை சுற்றியிருந்த பகுதிகளின் சிறப்புகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம். வளம் கொழித்து ஓடிய நம்பியாறு மட்டுமின்றி குளங்களும் கிணறுகளும் வயல்களும் நிறைந்த பசுமையின் தாயகமாக விளங்கியதுதான் நமது ஊர். மேற்கே ஆலடி குளமும் பீர்க்குளமும், கிழக்கே மெயின் ரோட்டிலும் தெற்கே பொன்னாக்குறிச்சி குளமும் நீர் ஆதாரமாக இருந்து வந்துள்ளன. 5வது தெரு ரைஸ் மில் அருகிலும், 6வது தெரு மீளாது மேடையின் பின்புறமும் மற்றும் தெற்கே ஆற்றின் பின்புறமும், 7வது தெருவின் முனையிலும் கிணறுகளும் ஊரை சுற்றி மலைகளும் வயல்வெளிகளும் என இயற்கையின் இருப்பிடமாக இருந்ததுதான் நமது ஊர். ஆரம்ப காலங்களில் வளம் கொழிக்கும் விவசாயமும் கலப்படமில்லாத பால் வியாபாரமும் முக்கியமான தொழில்களாக இருந்து வந்தது. அதன் பின்பு நெசவு தொழில் மிகப்பெரிய வாழ்வாதாரமாக இருந்து வந்தது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் என்ற வரிகளுக்கு ஏற்ப பெண்களின் கைத்தொழில்களாக ராட்டு சுற்றுதலும் பாய் நெய்தலும் இருந்து வந்தது.
ஏர்வாடி மக்கள் விவசாயத்தை ஒரு பக்கம் செஞ்சால் கூட தொழில் கைத்தொழிலில் இருந்தாங்க. எப்படின்னு கேட்டால் கைத்தறி, வீடு வீடுக்கு ஒரு வீடு பாக்கி இல்லாமல் அந்த காலத்தில் ஒரு வீட்லேயும் கைத்தறி இருக்கும். பாவு அந்த நூலை நனைச்சி தெரு வீதிகளெல்லாம் பாவு போட்டு இது பண்ணுவாங்க. நாங்களெல்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பாவில் கஞ்சியை காய்ச்சி கஞ்சியை வச்சு இப்படி ஊற்றி எடுக்கும்போது அந்த கஞ்சியை உதறத்துக்காண்டி ஒரு கம்பை எடுத்து அடிச்சுட்டு போக சொல்லுவாங்க. அது எங்களுக்கெல்லாம் ஒரே குஷி, சந்தோஷமான சமாச்சாரம். கம்பை கொடுத்து இங்கேருந்து அந்த தெரு கடைசி வரைக்கும் ஒவ்வொன்றா அடித்து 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 போய் அந்த கஞ்சியெல்லாம் இருந்துடும்.
அந்த பாவு நூலை சாயம் ஏற்றுறதுக்கும் புழிஞ்சி எடுக்கிறதுக்கும் வந்து தொட்டிகள் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தனி பாறாங்கல், பெரிய பாறாங்கல்ல தொட்டியை குடஞ்சி எடுத்து அது தண்ணி வெளியே வர்றதுக்கு ஓட்டையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே அவங்க எந்த அளவுக்கு கிராஃப்டில் இருந்திருக்கிறாங்க, எப்படி நம்ம பள்ளியாசலில் கல்லால் கட்டினாங்களோ அதே மாதிரி கல்லையே தொட்டியெல்லாம் அமைச்சு அதனுடைய 1-2 தொட்டிகள் இந்த அளவும் ஆறாவதுல இருக்குது, ஒன்றாந்தல இருக்குது. அப்போ அந்த பாவு நெசவில் வந்து நெசவு தொழிலில் ஏர்வாடி மக்கள் வந்து நெடுங்காலமாக ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க என்பதற்கு அந்த கல் தொட்டிகள்லாம் ஒரு அடையாளமாக இருக்குது.
இன்றைய காலகட்டத்தில் ஊரின் முக்கிய தொழிலாக பேக் உற்பத்தி செய்யும் தொழில் இருந்து கொண்டிருக்கின்றது. திரைகடல் ஓடி திரவியம் தேட பர்மா, இலங்கை மற்றும் வளைகுடா நாடுகளுக்கும் சென்று தங்கள் பொருளாதாரத்தை தேடிக்கொண்டார்கள் நம் மண்ணின் மைந்தர்கள். இலங்கையில் நமது ஊர் மக்கள் சுமார் 300க்கும் மேற்பட்ட கடைகளை நிறுவினர். 15ஆம் நூற்றாண்டுகளில் கருப்பு தங்கம் என்று வரலாறுகளில் போற்றப்படும் மிளகு, நறுமணப் பொருட்களான ஏலம், கிராம்பு போன்ற வியாபாரத்தில் நமது ஊர் மக்கள் சிறந்து விளங்கினார்கள். அடுத்தபடியாக தூத்துக்குடியில் ஏற்றுமதியிலும் இறக்குமதியிலும் உப்பளங்களிலும் மிகவும் தேர்ச்சி பெற்றவர்களாகவும் செல்வாக்கு நிறைந்தவர்களாகவும் வாழ்ந்தார்கள். அதற்கு சாட்சியாக பர்மிய கலையில் கட்டப்பட்ட வீடுகள் இன்றும் சான்று பகர்ந்து கொண்டிருக்கின்றது. அன்றைய காலத்திலேயே தூத்துக்குடியில் சேம்பர் ஆஃப் காமர்ஸின் தலைவராக 6வது தெருவைச் சேர்ந்த ஊத்தண்டப்பா அவர்கள் பதவி வகித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் இதயமான மும்பையிலும் தங்கள் தொழில் திறனை இன்றும் வெளிப்படுத்தி கொண்டுள்ளனர் நமது ஊரின் திறமைசாலிகள்.